Hi friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். kulavi koodu பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் kulavi koodu kattinal நமக்கு என்ன பலன் அப்படின்றத பார்த்துடலாம். குளவி நம்ம வீடுகளில் வந்து கூடு கட்டுவது என்பது இயற்கையான விஷயம்தான். ஆனால் எல்லோர் வீட்டிலுமே kulavi koodu கட்டுமா என்று கேட்டால் கட்டாது. எல்லோர் வீட்டிலுமே கட்டாது, ஒரு சில வீடுகளில் தான் கட்டும். வீட்டில் கூட kulavi வந்து கூடு கட்டலாம், அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. இதன் மூலம் வீட்டிற்கு நன்மை தான் நடக்கும். சில வீடுகளில் வந்து குழந்தை பேர் இல்லாதவங்க வீட்டில் வந்து kulavi koodu கட்டுச்சுன்னா அந்த வீட்டில் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது என்றது உணர்த்தக்கூடியது தான் இந்த kulavi koodu கட்டுறது. சில வீடுகளில் இருக்கும் பொருளாதார பிரச்சனையை சரி செய்கிறதுக்காகவும் இந்த kulavi வந்து கூடு கட்டும். செங்குளவி கூடு கட்டுனதுன்னா பொருளாதார பிரச்சனையை வந்து சரி செய்ய போகுது அப்படின்றதுக்கு தான் அர்த்தம். செங்குளவி வந்து நம்ம வீட்டில் கூடு கட்டினா வீட்டுக்கு ரொம்பவே நல்லது தான், அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. வீட்டில் kulavi koodu kattinal அந்த கூட்டை கலைக்கலாமா என்று கேட்டால் அது ரொம்பவே தவறான விஷயம்தான். எந்த ஒரு உயிரினம் வாழும் கூட்டையுமே நம்ம கலைக்கக்கூடாது. அதுவே கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு அதுவாக போயிடும். அது வரைக்கும் நம்ம அந்த கூட்டை வந்து கலைக்கக்கூடாது. நம்ம வீட்டை யாராவது உடைத்தால் அது நமக்கு எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குமோ அதே போல் தான் இந்த கூண்டை வந்து நம்ம கலைச்சோம்னா அந்த வாழ்கிற ஜீவன் வந்து ரொம்பவே கஷ்டப்படும். அந்த பாவம் வந்து நம்மளை சேர்ந்துடும். அதனால் கூட்டை வந்து கலைக்கக்கூடாது. எந்த ஒரு உயிரினம் வாழும் கூட்டையுமே கலைக்கக்கூடாது. நம்ம வீட்டில் kulavi koodu kattinal நமக்கு எந்தவித பயமும் தேவையில்லை. இதனால் நமக்கு நல்ல பலன்களைத்தான் தரும். kulavi koodu பக்கத்தில் குழந்தைகள் போகாமல் நம்ம பார்த்து கொண்டால் போதும். குழந்தைகளை வந்து kulavi koodu பக்கத்தில் போக விடாதீங்க. அதுக்கு தெரியாது, குழந்தைங்களுக்கு தெரியாது kulavi கூடுன்னு சொல்லி நம்ம தான் அது கிட்ட போக விடாமல் பார்த்துக்கணும். செங்குளவிகள் நம்ம வீட்டில் கூடு கட்டுறதுனால பணப்பிரச்சனை தீரப்போகுது, செல்வ செழிப்புகளை உண்டாக்கப் போகுது என்று அர்த்தம். நம்ம கஷ்ட காலத்தில் வந்து கடன் வாங்கியிருப்போம், நகைகளை அடமானத்தில் வைத்திருப்போம், அதையெல்லாம் மீட்கக்கூடிய வாய்ப்புகளை நமக்கு உண்டாக்கும் என்று அர்த்தம். ஏனென்றால் இந்த குளவிகள் வந்து மகாலட்சுமி தேவியின் அம்சம் பொருந்தியதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் மகாலட்சுமியின் கடாட்சம் வீட்டிற்கு பெருகும் இதனாலே சொல்லப்படுகிறது. நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்பு, தங்க நகைகள் பெருகும் என்று சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. இந்த செங்குளவி நம்ம வீட்டில் கூடு கட்டுறதுனால இந்த kulavi வந்து கூட்டிற்கு மனிதர்கள் கால் படாத இடத்தில் இருந்துதான் மண் எடுத்துட்டு வருமாம்.
இந்த மண்ணுக்கு வந்து நல்ல தெய்வீக சக்தியும் இருக்குது அப்படின்றே சொல்லப்படுகிறது. நம்ம வீட்டில் அதனால் செங்குளவிகள் கூடு கட்டினால் ரொம்பவே வீட்டிற்கு விசேஷம்தான். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பொருளாதார பிரச்சனை தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.